இந்த அனுமோகன் அவர்களை நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு காமெடி ஆக்டரா தெரியும். இந்த படையப்பா படத்துல கூட வந்துட்டு புத்துக்குள்ள எப்படி கையை விட்டீங்கன்ற கேட்கறதா இருக்கட்டும், இல்ல மின்சார கண்ணால வந்துட்டு நீ- நீங்க தானே அந்த புறாக்கு பெல் அடிச்சாரு, இவர் யாரு புறாவுக்கே பெல் அடிச்சவராச்சே அப்படின்ற பேசுதா இருக்கட்டும், இந்த மாதிரியான காமெடிஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அனுமோகன் அவர்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். ஆனா அவர் வந்துட்டு நல்ல நல்ல படங்களை கொடுத்திருக்காரு. அதுல முதலாவதா வர படம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது ஒரு தொடர்கதை அப்படின்ற ஒரு படம். இந்த இது ஒரு தொடர்கதை படத்துல யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னா மோகன், அமலா, ரேகா இவங்க நடிச்சிருக்காங்க. அந்த ஒரு காலகட்டத்துல இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ரிலீஸ் ஆகுது. அந்த ஒரு காலகட்டத்துல மோகன் அவர்களுக்கே பாத்தீங்கன்னா தனி ஒரு ஃபேன்ஸ் பேசியிருந்தாங்க. அப்பவே வந்துட்டு அனுமோகன் அவர்கள் மோகன், அமலா, ரேகா இவங்கெல்லாம் வச்சுட்டு ஒரு நல்ல ஒரு படம் கொடுத்திருக்காங்க. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா கங்கை அமரன் அவர்கள். ஸோ படத்துல இருக்க பாடலும் சரி கதைகளும் சரி நல்ல ஒரு ஹிட் கொடுத்துச்சு சொல்லலாம். எல்லாராலையும் வரவேற்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா தொடர்ந்து இந்த படத்துக்கு வெறும் டைரக்ஷன் மட்டும் தான் பண்ணாரு. பட் இதுக்கப்புறம் அவர் பண்ற படம் வந்து பாத்தீங்கன்னா டைரக்ஷன், ரைட்டிங் எல்லாமே பண்றாரு. அந்த ஒரு படம் தான் பாத்தீங்கன்னா நினைவு சின்னம் படம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வந்துட்டு ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள். இந்த படத்துல பிரபு, ராதிகா, கவுண்டமணி, செந்தில் சொல்லிட்டு பெரிய பெரிய பட்டாளங்கள்லாம் நிக்கிறாங்க. இந்த படமும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாராலையும் வரவேற்கப்பட்டுச்சுன்னே சொல்லலாம். இதுக்கப்புறமா அவர் கொடுக்குற படம் வந்து பாத்தீங்கன்னா மேட்டுப்பட்டி மிராசி. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வருது. ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறமா தான் இந்த படத்தை கொடுக்குறாரு. இந்த படத்துல சிவகுமார், அர்ஜுன், ராதிகா, சுமன் சொல்லிட்டு பெரிய பெரிய பட்டாளங்கள்லாம் நடிக்கிறாங்க. இந்த படத்தோட music director M S Sriraj அப்படின்னு சொல்ற ஒரு மியூசிக் டைரக்டர் தான் கொடுக்காங்க. இந்த படம் அந்த அளவுக்கு ஹிட் ஆகல, ஓரளவுக்கு தான் ஓடுச்சுன்னு சொல்லலாம். சோ அனுமோகன் அவர்கள் அடுத்ததா கொடுக்குற படம் அண்ணன் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கொடுக்குறாங்க. சோ யாரை வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமராஜன் அவர்களை வச்சு கொடுக்குறாங்க. ராமராஜன் அவர்களை வச்சு கொடுக்கறதுனால என்னன்னா இப்போ ரொம்ப அவர் ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாரு. அப்பதான் அவருடைய படங்களை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஃபிளாப் ஆகுற டைம். சோ அந்த டைம்ல வந்துட்டு ராமராஜன் அவர்களுக்கு அண்ணன் சொல்ற ஒரு படம் வந்து கொடுக்குறாரு. இந்த படத்துல ராமராஜன் அண்ட் சுவாதி இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள்.